Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் எஸ்பி லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜக கூட்டணியில் விஜய் சேர்ந்தா ஏடிஎம்கே பிஜேபி பலந்தா?
பலம் இல்லை, ஆட்சியை பிடிக்கிறதாலும் ஆட்சியை ஆச்சரியப்பட மாட்டேன் நான். மிக வலுவான அணியாக அது மாறும். ஏன்னா ஒரு பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியினுடைய அந்த என்ன சொல்றது ஆன்டி இன்கம்பன்சி இருந்த போதும் அறுபத்தாறு இடங்கள்ல அவங்க ஜெயிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு ஏதோ காரணம், இன்னைக்கு காங்கிரஸ் பண்ற சில அழிச்சாட்டியம் இருக்குல்ல, நான் ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்னா, என்ன சார் ஒரு கட்சி த ஆட்சியில பங்கு பெறணும்னு நினைக்கிறது, இருபத்தஞ்சு நின்னோம் இப்போ முப்பத்தஞ்சு கொடுங்கன்னு கேட்கறது எப்படி சார் அழிச்சாட்டியமாயின்னு கூட நீ கேட்கலாம், பார்க்குறவங்களும் நினைக்கலாம். காங்கிரஸ் கட்சி கோஷ்டிகளுக்கு பேர் போன கட்சி, புகழ்பெற்ற கட்சி. கோஷ்டி இல்லைன்னா தான் அது காங்கிரஸான கிள்ளி பார்த்துக்கணும்லாம் சில பேர் கிண்டல் அடிக்கிற அளவுக்கான கோஷ்டிகளை பொதுவெளியில் போட்டு வெட்கமே இல்லாமல் உடைத்து பேசுகிற ஒரு கட்சி தான் காங்கிரஸ். அதனுடைய ஒரு ஒரு கருத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, திண்டிவன ராமமூர்த்தி தலைவர் பேர் தொடரக்கூடாது, அவரை மாற்றுவதற்காக டெல்லி போயிட்டு வந்துட்டோம், வாழப்பாடி அதில் நீடிக்கக்கூடாது, தங்கபாலு இருக்கக்கூடாது, அழகிரியை நீக்கும் வரை நாங்கள் சத்தியபவனில் போக மாட்டோம், செல்வ பிறந்தை செல்வ ஒரு இன்னும் பாருங்க, சமூக நீதி பேசுறாங்க, காந்திய கட்சி அப்படி இப்படிலாம் பேசுறாங்களே, செல்வ பெருந்தகையை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு சத்தியமூர்த்தி பவனை தண்ணீரால் கழுவி விட்டு தான் நான் உள்ள கால் வைப்பேன் இன்னைக்கு ஒரு எம்பி சபதம் போடுற அளவுக்கு கேடுகட்ட கட்சி அது மாறி போச்சு.
கேஎஸ் இ கேசி இலக்கவர். அப்போ ஒரு சாதிய மனநிலை தானே அது.
ஆ அதைத்தான் கேடுகட்டங்கிற கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறேன். யார் என்னாலும் நான் சொல்ல விரும்பல, அவருடைய மனசாட்சி உறுத்தட்டும், அவர் தன்னை திருத்திக்கட்டும்.
இதை பிஜேபி சொல்லியிருந்தா இவங்க சனாதனம்,
ஆமா, அவங்க அந்த மாதிரி மைண்ட்ல உள்ளவன்னு சொல்லலாம், காங்கிரஸ்காரன் சொல்லலாமா? ஸோ அந்த அளவுக்கு ஒரு தனிநபர் விமர்சனங்களை பொதுவெளியில பேசுகிற கட்சியாக இருந்த காங்கிரஸ் ஏன் அழிச்சாட்டுங்கிற வார்த்தை பயன்படுத்துறேன்னா, கூட்டணி வேணுமா வேணாமா, யாருடன் கூட்டணி, இருக்கிற கூட்டணியை பலவீனப்படுத்துகிற மாதிரியோ அவர்களை காயப்படுத்துகிற மாதிரியோ உரிமை குரல் என்கிற பெயரில் சில்மிஷங்களை எழுப்புறதுக்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது. கிரீஷ் சோடங்கர் மாசம் ரெண்டு இடம் வர்றாருல, சத்யஜித் கருத்து கேட்கிறாருல, திருச்சி வேலுச்சாமியோ மாணிக்கம் தாகூரோ பிரவீன் சக்கரவர்த்தியோ சோடங்கர் கிட்ட போய் தான் சொல்லணும், சார் திமுக கூட்டணியில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இந்த ஆட்சியில் நிறைய தவறுகள் நடக்குது, நாம தொடர்ந்து கூட்டணி அமைச்சு போனோம்னா நமக்கு போதிய வெற்றி கிடைக்காது, நமக்கும் சேர்ந்து கெட்ட பேர் கிடைக்கும், நீங்க யாரு கூட வேணாலும் வச்சுக்கோங்க, திமுகவோட வேணாம், சோடங்கர் கிட்ட சொல்றதுக்கு தான் உங்களுக்கு உரிமை இருக்கே தவிர, நீடிக்கிறது என்று இரண்டு கட்சி தலைமைகளாலும் அறிவிக்கப்பட்ட ஒரு கூட்டணியை பற்றி எந்த ஒரு கட்சி திமுக ஆகட்டும் காங்கிரஸ் ஆகட்டும் தனிநபர்கள் பொது வழியில் பேச அதிகாரம் இல்லை. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தன்னுடைய வலதுகரம் என்று சொல்லப்படுகிற பிரவீன் சக்கரவர்த்தி தமிழ்நாட்டில் போய் இப்படி வெளிப்படையா பேசிட்டு இருக்கிறாரு, ஒரு வார்த்தை ராகுல் கண்டிக்கணுமா இல்லையா?
அதுதான் எல்லாருமே கேட்குறாங்க. ராகுல் ஸ்டாலினோட நெருக்கமா இருக்காரு,
ஆ என்னுடைய சகோதரர், அதாவது டிவைடரை தாண்டி போய் இடது கையால ஸ்வீட்டை வாங்கிட்டு போய் என் சகோதரருக்கு கொடுக்க வந்த அன்பின் அடையாளமான்னு சொன்னீங்களே,
தாண்டி போய் ஸ்வீட் வாங்கி கொடுக்குறாரு. இல்ல அலைன்ஸே ஐடியாலஜிக்கல் அலைன்ஸ் ரெண்டு பேரும் சொல்றாங்களே.
நீங்க அரசியல் எல்லாம் கூட விடுங்க சார், குறைஞ்சபட்ச ஒரு இது வேண்டாமா, ஒரு ஒரு தராதரம் வேண்டாமா?
ஒண்ணு கூட்டணி முடிஞ்சு போச்சு சொல்லிட்டு திமுகவை கிளி கிளின்னு கிளிங்க. இந்த ஆட்சியில் நடந்த அவலங்களை கூட நீங்க பட்டியல் போடுங்க, காங்கிரஸ்க்கு அந்த உரிமை இருக்கு. மாணிக்கம் தாகூர்ல, திருச்சி வேலுச்சாமியில ஒரு ஒரு காங்கிரஸ்காரனுக்கு அந்த உரிமை இருக்கு. கூட்டணி தர்மத்துக்காக கூட நீங்க மௌனமா இருக்கலாம். கூட்டணி தொடர்கிறதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு இத்தனை இடம் கொடுக்கணும், எங்களுக்கு இந்த ஆட்சியில பங்கு வேணும், இதெல்லாம் கேட்கிற இடம் பொது வெளி அல்ல. செல்வ பெருந்தகை உட்பட நான் சொல்லுவேன். அவருமே எங்க கேட்கணும்? அறிவாலயத்திலே பேச்சு நடத்துற போது கேட்கணும். ராகுல் கிட்ட போய் தன்னுடைய சஜஷனை சொல்ற போது ரிட்டர்ன்ல கொடுக்கணும். ஆட்சியில பங்கு கேட்காம நீங்க ஒத்துக்காதீங்க, அவங்க கொடுக்குறோன்னு சொன்னாலும் போவா இல்லாட்டி வேண்டான்னு செல்வ பெருந்தகை கூட தனி அறையில போய் தான் பேசணுமே தவிர பொது வெளியில் அல்ல. இதை மீறுகிற எவர் ஒருவருடைய செயலையும் நம்ம சில்மிஷம் அழிச்சாட்டைன்னு தான் சொல்லணும். அப்போ இவ்வளவு விஷயங்கள் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்கிற போது பிஜேபி அந்த காயினையும் விஜயை நோக்கி பயன்படுத்துறதா சொல்றாங்க. எங்க கிட்ட வராட்டாலும் பரவாயில்ல, காங்கிரஸ் உங்க பக்கம் இழுத்துக்கோங்க.
ஓ, அது பிஜேபி பிளான் பாக்குறீங்க.
ஏன்னா இது பிஜேபியினுடைய நீண்டகால திட்டம். திமுகவுக்கே அவங்க அழுத்தம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. உங்க மேல நாங்க நடவடிக்கை எடுக்காம இருக்கணுமா? சில சிரிச்சுக்கிட்டே சில பிஜேபி எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல சொன்னது திமுக எம்பிக்களை பார்த்து, எங்க கிட்ட கூட வர வேண்டாம், காங்கிரஸை கலட்டி விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ம்
அப்போ அந்த எண்ணத்துல இருக்கிற ஒரு கட்சியினுடைய குரலை வலுப்படுத்துற மாதிரி நீங்க எல்லாம் பேசுறீங்களே, நீங்கள் காங்கிரஸ்காரர்கள் தானா? அதனாலதான் ஒருத்தர் பயன்படுத்தினார் ஸ்லீப்பர் செல்லுன்னு வார்த்தையை பயன்படுத்தினார். தினகரன் காலத்துல அவர் உச்சத்துல இருந்த போது இது ஃபேமஸான வார்த்தை.
ஆமாம், டிடிவி பயன்படுத்துகிற வார்த்தை தான் ஸ்லிப்பர் செல்லுங்கிறது.
ஏன்னா நீங்க இன்னொருத்தருடைய ஊதுகுழலை இங்க வந்து ஒழிச்சிங்கன்னா என்ன சார் அர்த்தம்? திருச்சி வேலுச்சாமிக்கு நூறு சதவீத உரிமை இருக்கு. நம்மளுடைய கட்சி ஆட்சியில பங்கு பெறணும், நூறு இடங்கள்ல போட்டியிடணும்னு கேட்கிற உரிமை திருச்சி வேலுச்சாமிக்கு இருக்கு.
அது தான் கட்சிக்காக பேசுறாரு.
ஆனால் பொது வெளியில் அல்ல. ஒரு மூத்த நிர்வாகி எப்படி அதுல ஸ்லிப் ஆனார்னு எனக்கு தெரியல. கேட்கட்டும், இப்படி பிரஸ் மீட்ல வச்சு கேட்கக்கூடாது. அதுக்கு அந்த அதிகாரம் அவருக்கும் கிடையாது. செல்வ பெருந்தகைக்கு இல்லைங்க. அவர் போய் ராகுல் கிட்ட தாங்க சொல்லணும்.
ம் டெல்லி தலைமையில் அவங்க.
அறிவாலயத்துக்கு பேச்சு நடத்துற போது ஸ்டாலின் தாங்க போய் கேட்கணும். அப்புறம் சூழல் சரியா இருந்தா பிரஸ் மீட் வெளியில வந்து நாங்க இந்த மாதிரி நூறு இடம் கேட்டிருக்கோம்னு சொல்லலாம். தவிர எங்களுக்கு நூறு கொடுத்தா கூட்டணி, இல்லாட்டி இல்லைன்னு செல்வ பெருந்தகை சவால் விட முடியாது. அது கூட்டணி தர்மமும் அல்ல, அரசியல் நாகரிகமும் அல்ல, நடைமுறை அரசியல்ல அப்படி சாத்தியமும் இல்லை. அப்போ அதை கெடுக்கணும்னு ஒரு குரூப் வேலை செய்யறாங்கன்னா அவங்களை இப்படிதான் விமர்சிக்க வேண்டியிருக்கு. இந்த சூழலை விஜயை வைத்து பயன்படுத்தவும் கூட பிஜேபி முயன்றால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்னு சொல்றேன்.
ம் ஸோ விஜய்கிட்ட வந்து நீ எங்கள் கூட கூட்டணிக்கு வர வேணா, காங்கிரஸோட சேர்ந்துக்கோங்க மாதிரி கூட இது பண்ணலாம். அப்படி கூட ஒரு
அப்படி ஒரு தியரியும் ஓடுறதா தான் நமக்கு சில தகவல் வருது. இதை விஜய் எந்த அளவுக்கு ஸ்டெப்பானா இதை எதிர்கொள்றார், வழக்குகள் இது என்னுடைய முதல் அனுபவமா நான் எடுத்துக்கிறேன், இந்த வழக்கை நான் எதிர்கொள்ள தயார் அப்படின்னு ஒரு உற்சாகத்தோடையும் துணிச்சலோடும் இதை எதிர்கொண்டு வெளியில வர்றாரா?
ம்
வெளியில வந்து முதல்ல பேசணும் சார். அவர் பேசாத வரைக்கும் நம்ம யூகம் தானே சார் பண்ணிட்டு இருப்போம். எல்லாத்தையும் சொல்லு, நீ ரெண்டு மூணு நாலு மணி நேரம் இருந்தீங்களா, அந்த மூணு மணி நேரம் முடிஞ்சு தண்ணி குடிக்கும்போது என்ன என்ன டம்ளர்ல தண்ணி கொடுத்தாங்க, இதெல்லாம் நம்ம கேட்கல. விசாரணையில என்னுடைய கேள்விகள் எழுப்பப்பட்டு நான் பதில் சொன்னேன். எதையும் எதிர்கொள்ள நான் தயார். இது அவர் கட்சி தொண்டர்களுக்கு மட்டும் சொல்ற மெசேஜ் இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு. எந்த தமிழ்நாட்டுக்கு?
ம்
நீங்கள் ஆள விரும்புகிற தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ற மெசேஜாவும் இது இருக்கும். அப்பதானே சார் உங்க மேல ஒரு பார்வை வரும், தலைவன்கிற அந்த அந்தஸ்துக்கு நீங்க மேல போவீங்க. அப்படி மௌனமாவே போவேன், மௌனமாவே ஸ்பெஷல் ஃபிளைட்ல போவேன். நீங்க ஒரு நம்ம பேசஞ்சர் ஃபிளைட்ல போனாலும் ஒரு பாடி லாங்குவேஜை பார்க்கலாம்.
ம் தனி விமானமா?
தனியா போவாரு, தனியா வருவார், வீட்டுக்குள்ள ஓடிடுவாருன்னா என்ன சார் இது? யாரு சார் நீங்க?
ஒரு தலைவனுக்கு இது அழகல்ல.
ம் இல்லை, இப்போ நீங்கள் பாஜகவுடன் கூட்டணியான்னு கேட்டால் காங்கிரஸுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான ஒரு இன்னொரு கோணத்தையும்
இல்ல பிஜேபி குறைஞ்சபட்சம் அந்த ஆப்ஷனுக்காவது வாங்கன்னு ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்களோ?
டிஎம்கேவை வீக்கன் பண்ணணும்.
ஏன்னா திமுகவை ஆட்சியிலிருந்து வீழ்த்தணும் சார்.
டிஎம்கே வீக்கன்.
காங்கிரஸ் வெளியே போனா ஐயோ பதினஞ்சு பர்சன்ட் இருக்கிற காங்கிரஸ் போனா தோல்வி நிச்சயங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பெர்செப்ஷன் மக்கள்கிட்ட அது ஒரு பெரிய நெகட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்தும். திமுக கூட்டணி உடைந்தது. தினத்தந்தி அப்படியானு சார் தலை போடுவாங்க, பத்திரிகையில் அப்படியானு சார் பார்ப்பாங்க.
ம் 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 பத்து வருட கூட்டணியா பத்து
மூன்று சதவீதமா ஏழு சதவீதமா பத்து சதவீதமா என்று உறுதிப்படுத்தப்படாத காங்கிரஸ் வெளியேறியது அப்படின்னு யாரும் நீட்டி முழங்க மாட்டாங்க.
போட மாட்டான். காங்கிரஸ் உடஞ்சுச்சு, ஒரு தேசிய கட்சி உடஞ்சுச்சு.
திமுக கூட்டணி உடைந்தது, காங்கிரஸ் வெளியேறியது, அடுத்து யார் அப்படின்னு அவங்கவுங்க வியூகத்துக்கு போடுவாங்க. ஒரு ஒரு பத்திரிக்கை ஒரு ஒரு பார்வை பார்க்குறாங்கல்ல, இது நல்லதா?
ம்
ஸோ இந்த தொடக்கமே திமுக அணியை ரொம்ப பலவீனப்படுத்திடும்.
ம் ம் ம்
பிளஸ் காங்கிரஸுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. ஒரு பர்சன்ட்னாலும் சரி பத்து பர்சன்ட்னாலும் சரி இந்த இக்கட்டான சூழலில் இழப்பது திமுகவுக்கு நல்லதல்ல.
அதுவும் இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கட்சி இருக்கிற கட்சி இருக்கிற கட்சி
இருக்கிற கட்சி ஓட் பேங்க் இருக்கிற ஒரு கட்சின்னா அது காங்கிரஸ். அதை யாரும் மறுக்கல. இல்லை அது அஞ்சு, அதான் திருப்பி சொல்றேன், ஒரு பர்சன்டா பத்து பர்சன்ட் ஒரு பெர்சன்டேஜ் சம்திங் இருக்கு அதுக்கு. நான் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன், நமக்கு அங்க காங்கிரஸுக்குன்னு ஒரு என்ன ஓட் பேங்க் பத்தாயிரம் ஓட் சார்.
அது திண்டுக்கல் காங்கிரஸ் செல்வாக்கான தொகுதி தானே.
நீங்க விஜயினுடைய வருகைக்கு பிறகு ஐயாயிரம் ஓட்டும் ஒரு விஷயமா போயிடுச்சு. நம்ம பேசினால நாற்பது தொகுதிகளில் கடந்த தேர்தலில் இருபத்தொன்னு தேர்தலில் பத்தாண்டுகள் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் கூட வாக்கு வித்தியாசம் ரெண்டு பேருமே ஜெயிச்சதும் தோத்ததும் ஐயாயிரத்துக்குள்ள, அண்ணா திமுகவும் திமுகவும்.
ஆமாம்,
அப்ப அந்த ஐயாயிரம் ஓட்டுங்கிறது எவ்வளவு முக்கியத்துவமானது.
எவ்வளோ முக்கியமான.
அது விஜய் வந்த பிறகு இன்னும் அது குறையும், இன்னும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும். இந்த சூழலில் எந்த ஒரு கட்சியும் எந்த அணியிலிருந்தும் பிரிவது நல்லதல்ல அந்த அணிக்கு.
ம் அப்படியே மெயின்டைன் ஆகிறது தான் கரெக்டு.
அப்ப திமுக அது பலவீனத்தை ஏற்படுத்துங்கிறதுனாலதான் பிஜேபி அந்த முயற்சியும் எடுக்கிறாங்க. யாருமே எதிராளியை பலவீனப்படுத்துறான்னு சார் அரசியல்ல முதல் ஆயுதம். தன்னை பலப்படுத்துறது ஒண்ணு, எதிராளியை பலவீனப்படுத்துறது ஒண்ணு.
ம்
பிஜேபி அந்த ஆயுதத்தையும் பயன்படுத்த தவற மாட்டார்கள்.
ம் ம் ஆனால் காங்கிரஸ் அப்படி ஒரு முடிவு அவ்வளோ எளிதில் எடுத்துறாதுல்ல சார்?
தெரியல சார், இது அவங்க தலையெழுத்து என்னன்னு ஒண்ணு இருக்குல்ல. நான் ஜாதகத்தை நம்புறேன், காங்கிரஸ் இந்த கதி தான் ஆகணும்னா அது ஆக தான் போகுது.
ம்
இல்லை இப்படிலாம் இப்படி ஒரு ஆட்டம் ஆடி அடங்குனாதான் இருபத்தஞ்சு ஒரு முப்பத்தஞ்சு ஆக்க முடியும். முப்பத்தஞ்சுல உறுதி அந்த ஒன்று ரெண்டு கொஞ்சம் முப்பத்தி ரெண்டுல போய் செட்டில் ஆகிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணலாம். எந்த கட்சியும் நாம முதல்ல போட்டிட்டதை விட இப்போ கொஞ்சம் அதிகமாக போட்டிட்டு நினைக்கிறது நியாயமான எதிர்பார்ப்பு. அதை நான் மறுக்கவே மாட்டேன். எந்த விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், தமிமுன் அன்சாரி வரைக்கும் சார் நான் ஒரு இடம் நின்னேன், அம்மா ரெண்டு கொடுத்தாங்க, எனக்கு மூணு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு உரிமை இருக்கு அவருக்கு. தனியரசும் கூட கேட்கலாம், அதெல்லாம் அப்புறம் சார் கேட்க உரிமை இருக்குன்னு நான் சொல்றேன்.
ஆனால் ஸ்ட்ரைக்கிங் ரேட்டிங்கை பார்த்து தானே சார் கொடுப்பாங்க, கேட்க உரிமை இருக்காம
அப்புறம் அவர் கன்வின்ஸ் பண்ணுவார் கூட்டணி, ஏங்க அப்படியா அந்த ரெண்டுல நீங்க என்ன பண்ணீங்க, செலவு யார் பண்ணா, இப்ப நாங்க செலவு பார்த்துக்கிறோம், இப்ப என்ன சொல்றீங்க? விடுதலை சிறுத்தைகளே வாக்கு வங்கி இருக்கிறத நிரூபிச்ச விடுதலை சிறுத்தைகளே அவங்க அப்படிதானே சார் டீல் பண்ணிட்டு வந்தாங்க. போன தடவை ஒரு உதயசூரியன் ஒரு பானை கொடுத்து நிக்க வச்சாங்க. இப்ப ரெண்டுமே பானை சின்னம் கொடுக்குறாங்க. அடுத்தடுத்து அவங்க வளர்ந்துட்டு வராங்களா? அப்போ ஒரு ஒரு கட்சிக்கு அந்த ஆசை இருக்குல்ல, நம்ம சின்னத்தை நாங்கள் நின்னுக்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுங்கன்னு கேட்கறத யாரும் தப்புன்னு சொல்லலை. அதுக்கு நாம தகுதியானவங்க தானே அந்த கட்சிகள் யோசிக்கணும். அதுல இருக்கிற உண்மையை இந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற ஸ்டாலின் போன்ற உதாரணத்துக்கு அவர்களும் யோசிச்சு பார்த்து மதிச்சு தான் முடிவெடுக்கணும்.
இல்லை. இன்றைக்கி அமைச்சர் முதன்முறையாக திமுக காங்கிரஸ் குறித்து பொதுவெளியில் இன்றைக்கி பேசியிருக்கு. செய்திகளை பார்த்துருப்பீங்க. அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குங்கிறது வாய்ப்பே இல்லை, அப்படி கொடுக்க முடியாது அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. உடனே செல்வ பெருந்தகை இதை தலைமை சொல்லட்டும், சும்மா எல்லாரும் சொல்றதையும் நாங்கள் ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
நிஜம் அதுதான். இப்போ ஐபி எப்படி சொல்லிட்டாருங்கிறதுனால திமுகவுடைய கருத்து அதுதான் இறுதி முடிவுன்னு சொல்லலை.
ம்.
அங்கே நாலு பேர் நாலு தான் பேசுகிற போது ஒரு அமைச்சர் மௌனமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஸ்டில் பொது வெளியில் அதை பேசுவது தவறு. ரெண்டு கட்சிக்குமே இது பொருந்தும்.
ஆனால் திமுக இப்போதான் எனக்கு தெரிஞ்சு பதில் வினை புரிஞ்சிருக்கு. அது வரையும் அவங்க பேச
இல்லை, அது திமுக கூட நான் பார்க்க மாட்டேன் சார். நான் ஐபி ரொம்ப சீனியர், துணை பொதுச்செயலாளர் பதவியில் இருக்கிறவர் தான். இந்த விஷயத்தில் முடிவெடுக்கிற அதிகாரத்தை ஐபியிடம் கொடுக்கிறோம்னு எந்த தீர்மானமும் செயற்குழுவிலே பொதுக்குழுவிலே போடல. ஆனால் ஒரு உணர்வுமிக்க திமுக காரனா அவர் அதை சொல்லியிருக்கலாம்.
கொடுக்கல கொடுக்கல.
அது இறுதி முடிவு அல்ல. நாளைக்கு ராகுலோ ஸ்டாலின் உட்காந்து பேசுற போது சரிங்க கொடுக்கலாம், பட் கொடுக்குறோன்னு இப்போ வெளியில சொல்ல வேண்டாம், முன்னாடியே சொன்னா பலவீனமாயிடும், தேர்தல் முடியட்டும், ரிசல்ட் எப்படி வந்தாலும் ஆந்திரால மாதிரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு கூட ஸ்டாலின் சொல்லலாம்ல.
ம்.
ஐபி அப்படி சொல்லிட்டாரு, நான் எப்படிங்க மீறிட்டு கொடுக்குறேன்னு நான் ஸ்டாலின் சொல்ல போறாரு? அப்படி இல்லை. அப்துல்லா ஒரு ட்வீட் போட்டாரு மாணிக்கம் தாகூருக்கு எதிராக.
ஆமா ஆமா, அவர் தான்.
உணர்ச்சிகளை ரெண்டு பேரும் காட்டினாங்க, அவ்வளவுதான். ஐபி தனக்கு இருக்கிற உணர்ச்சியை சொன்னார். எப்ப தமிழ்நாட்டில் அப்படி ஒரு வழக்கமே இல்லையாப்பான்னா இவர் ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஒரு கதையை சொல்றாரு ஒருத்தர். இந்த ஜனநாயக அரசியலுக்கு அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் வாங்க, இந்த ஐம்பது ஆண்டு கால அரசியல்ல கூட்டணி அரசுங்கிறத சொல்லியும் சொல்லாமலும் இறங்கின போது அந்த அணிக்கு மக்கள் வெற்றியை கொடுக்கல.
ஆமா,
அதனால இப்பயும் நம்ம வெளியே சொல்ல வேண்டாம், அது கொடுக்குற பழக்கம் இல்லைன்னு அவர் சொல்றாரு. இல்ல சூழல் மாறிடுச்சு, நான் கொடுக்க தயாராயிட்டேன்னு ஸ்டாலின் சொன்னா அது அவங்க ரெண்டு பேரும் பேச போறாங்க. ஸ்டாலினுக்கும் ராகுலையும் தவிர வேறு எவருக்கும் அதிகாரம் கிடையாது. நீங்க மாணிக்க தாகூர் ட்விட்டு போட்டா பரபரன்னு ஊடகங்கள் பேசுறது, பிரவீன் சக்கரவர்த்தி முக்கிய நிர்வாகி, மூத்த தலைவர் பிரவீன் சக்கரவர்த்திக்கு என்ன சார் அதிகாரம் இருக்கு? நிஜமான காங்கிரஸ் தொண்டன், அதை நான் மதிக்கிறேன். அவர் உணர்வை போய் சோடங்கர்கிட்ட தான் சொல்லணுமே தவிர பொது வெளியில் சொன்னால் அவர் அந்த கட்சியின் தொண்டரே அல்ல.
இல்ல கடந்த முறை மாயவரம் தொகுதி கேட்டு திமுக சொல்லி அது தடுக்கப்பட்டது அப்படிங்கிறத கோபத்தில் அவர் வெளிப்படுத்துறாருங்கிறத பலர் சொல்றாங்க.
அப்படின்னா அது அதான் சார், அதுக்கு அந்த விசுவாசமிக்க தொண்டனுக்கு அழகான்னு கேட்கிறேன் நான். அப்ப கூட்டணி தொடருகிறதுன்ற போது நீங்க அதை சொன்னீங்கன்னா அதனாலதான் அழிச்சாட்டைன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தினேன்.
அதுதான் செய்தியா வந்தது. ம்.
ராகுல் கிட்ட சொல்லி கூட்டணியை முறிங்க, ராகுல் அறிவிக்க வைங்க, திமுக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம். நூறு சதவீத உரிமை இருக்கு காங்கிரஸுக்கு. வெளியேறின பிறகு திமுகவை கிழிச்சு தொங்க விடுங்க. கூட்டணி தொடர்கிறேன்னு சொல்லிட்டு இந்த சில்மிஷங்கள் பண்றது எந்த கட்சிக்கும் நல்லதில்லை, எந்த கூட்டணிக்கும் நல்லதில்லை சார்.
இல்ல நீங்க இவர்களையெல்லாம் விமர்சனம் பண்ணிடுறீங்க,
நீங்க அதிமுக பிஜேபி கூட்டணி தொடர்கிறதுன்னு ஜெயக்குமார் இப்படி சொன்ன பிறகு அண்ணாமலை சில்மிஷம் பண்ணி ஜெயலலிதா பத்தி ஒரு வார்த்தை சொன்னார், ஊழல்வாதி, சிறைக்கு போனார் அப்படின்னு.
கூட்டணி உடஞ்சு.
அப்போ அப்பயும் நம்ம என்ன சொன்னோம், கூட்டணி தொடர்கிறதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னது தப்பு. ஆமா, தீர்ப்பு வந்துச்சு, ஜெயலலிதா சிறைக்கு போனார், எல்லாம் உண்மைதான். இடதுசாரிகள் சொல்லலாம், விடுதலை சிறுத்தைகள் சொல்லலாம், எதிர்கட்சியினர் யார் வேணாலும் சொல்லலாம். தோழமை தொடர்கிறதுன்னு சொல்ற பிஜேபி சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அது தர்மம் அல்ல. வெளியே போயிட்டு ஜெயலலிதாவை கிளி கிளின்னு கிளிங்க, யார் வேணாம்னா அது உங்களுடைய உரிமை இல்லை. புரியுதுங்களா சார் நான் சொல்றது? எந்த இயக்கத்துக்கும் இது பொருந்தும். திமுக காங்கிரஸ்க்கு நான் அதை தான் சொல்ல விரும்புறேன்.
ம் ம். இல்ல இதுல இன்னொரு செய்தி நம்ம கவனிக்க வேண்டியது, ராகுல் ஏன் சார் இவ்வளவு அமைதி?
அவருடைய மௌனம் வந்து ஒரு என்ன சொல்ல, நேர்மையற்ற மௌனம். ஏன்னா தன்னுடைய வலதுகரம்னு சொல்லப்படுற ஒருத்தர் விஜய் போய் சந்திச்சேங்கிறார், அரசியல் பேசாம என்ன பேசியிருக்க போறோங்கிறார், அப்புறம் நான் அரசியல் பேசலைங்கிறார், அப்புறம் நான் சந்திச்சா என்ன தப்புங்கிறார்.
உத்தரப்பிரதேசம் உங்களுடைய அரசியல் எதிரியான பிஜேபியினுடைய அடையாளமாக திகழ்கிற உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசையும் தமிழ்நாட்டு அரசையும் ஒப்பிட்டு அதை ஆகா ஓகோங்கிறார், இதை விமர்சிக்கிறார்னா ராகுலுடைய மௌனம் நேர்மையற்றது.
ம் இல்லை, அவரே அதிகாரத்தில் பங்குங்கிற ஆசைக்கு வந்துட்டாரு.
கேட்கட்டும் சார், யாரு சார் அவருக்கு?
இல்லை இவங்களை விட்டு இல்லை இவங்களை விட்டு வேடிக்கை பார்க்குறாரா?
சார் நான் ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு முதல்ல ஒரு கருத்தை சொல்லிக்கிறேன். ஏன் காங்கிரஸுக்கு ஆட்சியில பங்குங்கிற ஆசை வரக்கூடாதா சார்? தாராளமா வரலாம் சார். நீங்க பேசுற இடம் எதுன்னு தான் கேட்கிறேன். ஜி உங்க சன்னையோ இல்ல சன்னில்லாவே இல்லை, நீங்களே கூட ஒரு நாள் டெல்லிக்கு வாங்க, இல்ல நான் சென்னைக்கு வரேன், என்னைக்கு இருப்பீங்க சென்னையில கேட்டு ராகுல் அவரும் பேசட்டும் சார். ஆட்சியில பங்கு கொடுத்தாதான் சார் கூட்டணி, என்ன சொல்றீங்க, எனக்கு வேற டைம் இல்லை, பேசுங்களேன். ஏதோ காங்கிரஸ் ஆட்சியில பங்கே கேட்கக்கூடாதுன்னு திமுக நினைச்சா அதுதான், அது வந்து எதேச்சதிகாரம், அது அது சர்வாதிகாரம்.
ம்
அப்படி நீங்க ரொம்ப உறுதிப்பட இருந்தீங்கன்னா யாருமே வேணாம்னு சொல்லிட்டு தனியா நில்லுங்க. நான் அதையெல்லாம் மறுக்கல. பேசுகிற இடத்தையும் பேசுகிற விதத்தையும் பேசுகிற நபர்களுக்குள்ள அதிகாரத்தையும் தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
ம் இல்லை, அது சரிதான். ஆனால் அதிகாரத்தில் பங்குங்கிறத திமுக கொடுக்க இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைன்னு திமுக வெளியே இருந்து சொல்றாங்க. ஏன்னா காங்கிரஸ் இந்தியாவிலேயே அதிக அளவில் முக்கியத்துவம் பெற்றிருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இன்னைக்கு இருக்கு.
இல்ல இதை திமுக முடிவு பண்ணட்டுமே.
ம்
ஜீவசகாப்தனுக்கு லட்சுமணனுக்கு அதுல என்ன இருக்கு? நடந்தா விமர்சிக்க போறோம், நடந்தது ஏன் இம்பாக்டை பேச போறோமே தவிர காங்கிரஸ்க்கு அந்த தகுதி இருக்கு இல்லைன்னு தீர்ப்பு சொல்ற இடத்துல நம்ம இல்லை.
ம் ம் இல்லை இல்லை தீர்ப்பு சொல்ற இடத்துல இதையெல்லாம் பார்த்து தானே முடிவுகள் வருது. இதை
அதை ஸ்டாலின் முடிவெடுக்கட்டும்னு சொல்றோம். நீங்க ரெண்டு பேரும் பொது வெளியில அடி கூட்டணி தொடருகிறதுன்னு சொல்லிட்டு பொது வெளியில அடிச்சுக்காதீங்கன்னு சொல்றோம்.
ம் ம் இல்லை, அது சரிதான். இப்போ இபிஎஸ் ரெண்டு நாளில் ஒரு முக்கியமான கூட்டணி கட்சி எங்கள் கூட்டணிக்கு வருதுன்னு சொல்லியிருக்காரு. சிபிஐக்கு டெல்லி விஜய் போயிருக்கிறதையும் இபிஎஸ் இப்படி சொல்றதையும் வச்சு ஒரு கணக்கு போடுறாங்க.
இருக்கலாம். தினகரன் டெல்லி போனார், அமித்ஷாவை சந்தித்தார்னு ஒரு செய்தி இருக்கு. இல்ல தினகரனோட கூட்டணி உண்டான்னு கேட்டப்போ மறுக்கல. சசிகலாவை ஓபிஎஸ்ஐ கூட்டணியில் சேர்க்கிற பேச்சுக்கு இடமில்லைன்னு சொன்ன எடப்பாடி தினகரனோட கூட்டணி பேச்சு நடக்குதான்னு கேட்டப்போ மறுக்கல.
ஆமாம், ஓபிஎஸ் மட்டும் தான்.
ஒருவேளை ஒருவேளை அமமுகவை நினைச்சு சொல்றாரா தெரியாது, என்ன வேணாலும் நடக்கலாம், எல்லாருக்கும் ஆப்ஷன் இருக்கு.
ம் ஓ, அவர் தினகரன் நினச்சி தான் சொல்றாரு, விஜய் நினச்சி இல்லை.
இன்னும் ஓரிரு வாரங்கள் பொறுத்திருக்கலாம். அதுவாகவும் இருக்கலாம்னு நான் சொல்றேன்.
ம்
ஏதோ எடப்பாடியுடைய மனசுக்குள்ள போயிட்டு பூந்து வந்த மாதிரி என்ன கேட்குறிய?
ஆ
ஆப்ஷன் அவர் மனசுல இருக்கலாம் சார். தேமுதிக இருக்கக்கூடாதா? மூணு கட்சி தான் ஆப்ஷன். ஒன்னு அமித்ஷா தினகரன் சந்திப்பு சமீப காலத்துல நடந்ததை வச்சு, இல்ல நமக்கு தெரியாது எடப்பாடிக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அமித்ஷா அவர் பார்த்துறார், நான் தினகரனோட டச்சில் இருக்கேன், பேசுற வந்துருவார்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். பிரேமலதாவோட எங்க கட்சியில பேசிட்டு இருக்கோம், அவங்களும் அன்னைக்கு வருவான்னு சொல்லியிருக்கலாம். பன்னெண்டாம் தேதி சம்மன் அனுப்பியிருக்கோம், விஜய் வராரு, ஒரு இப்படி பிடிச்சிடுறோம், எப்படியும் ஆளை கூட்டியாந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இந்த மூணு பேர் தானே ஆப்ஷன். ஏன்னா டாக்டர் ராமதாஸ் இனிமேல் அந்த அணிக்கு போறதுல வாய்ப்பு குறைவு, போனாலும் அது எடுபடாது.
ம் ஆமாம், டாக்டர் ராமதாஸ் போக வாய்ப்பு இல்லை.
அன்புமணி இருக்கிற இடத்தில் ராமதாஸ் இருக்க மாட்டார். இந்த வார்த்தையை சொல்ற போதே மனிதாபிமானமோ ஒரு உணர்வோ உள்ள யாருமே இந்த வார்த்தையை சொல்ல சங்கடப்படுவாங்க. பையன் இருக்கிற இடத்துல அப்பா இருக்க மாட்டான்னு சொல்றதுக்கே நம்ம வெக்கப்படுறோம். நம்மளை வெக்கப்பட வச்சது அந்த ரெண்டு பேர் தான், ராமதாசும் அன்புமணியும் தான். அதனால நம்ம தலை நிமிர்ந்து சொல்லலாம், அந்த ரெண்டு பேர் தான் வெட்டி தலை குனியணும்.
ஆனால் திமுகவில் வர வாய்ப்பு இருக்கா சார்? ஆனால் அவர் விரும்புகிறாரு, கிட்டத்தட்ட ஒரு மாதிரி பாசிட்டிவ் சிக்னல்.
வேற ஆப்ஷன் இல்லை, இல்லை ரெண்டு ஆப்ஷன் தானே. ஒன்று விஜய் கிட்ட போகணும், அல்லது திமுக கிட்ட போகணும்.
விடுதலை விடு ம்
பெரியவர் ராமதாஸ் சொல்றேன், டாக்டர் ராமதாஸ்.
ஆமாம், அவர் தான் அவர் தான்.
அதில் இயல்பான கூட்டணி ஒன்றும் பெரிய போகக்கூடாத இடத்துக்கு போக போறாரு அவரு.
விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்கல்ல,
இல்லை, ஏற்கனவே ரெண்டு பேரும் ஒரு அணியில இருந்தவங்க தானே, இருந்து போட்டிட்டவங்க தானே.
இல்லை அது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலைன்னா அவங்க சேராமல் இருக்காங்க.
அதெல்லாம் சார், இங்க ஒரு தேர்தல் போல ஒரு தேர்தல் இருக்காது. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட நூறு தடவை சொல்லியிருக்கேன், வெக்கம் கட்டதான் அரசியல். நாங்க அப்படி சொன்னோம், இப்ப அப்படிலாம் இல்லைன்ட்டு யாரும் சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். சூழல் சூழ்நிலை கைதிகள் தான் சார் அரசியல் தலைவர்கள். அந்த தேர்தல் கால அந்த நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாள் இருக்குல்ல, ஒரு ஒரு தலைவரும் ஒரு ஒரு கட்சியும் சூழ்நிலை கைதிகள் தான்.
ம் ம்
அந்த அந்த சூழல்ல அப்படி நடந்துச்சு அப்படிலாம் சொன்னீங்கன்னா இந்த சூழலுக்கு ஒன்றும் வேலைக்கு ஆகாது, எந்த அணியும் நீடிக்க முடியாது. பார்ப்போம் என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனால் திமுக கூட்டணியில் ஆல்ரெடி நிறைய இருக்கிறதுனால ராமதாஸ் வந்தால் சிக்கல் ஆகுங்கிறது தான் தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. அதில் அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க.
அது அதெல்லாம் நம்ம கவலை இல்லை, இல்லை அது அவங்களுடைய பாடு சார். காங்கிரஸ் வெளியே போச்சுன்னா ரொம்ப ஈஸியா இருக்குமே, அவங்க அதையும் கூட யோசிச்சிருப்பாங்கல்ல. என்ன நடக்குன்னு பார்ப்போம்னு அதான் ஒரு வரையில முடிச்சேன்.
ம் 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 பார்ப்போம் திமுக அதிமுக கூட்டணியில் என்ன நடக்குது. விஜயருடைய வருகையை திமுக கூட்டணியை உடைக்கிறதா இல்லை அதிமுக கூட்டணியை வலுப்படுத்துவதா, இது பாரதிய ஜனதாவுடைய பிளானாக இருக்குது. பாஜக எதை விரும்புது, விஜய் என்னதான் பண்ண போறாரு, இது என்ன போன்ற பல்வேறு புள்ளிகளை தொட்டு ரொம்ப விரிவாக ஒரு அரசியல் பகுப்பாய்வு நிகழ்த்தியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.